ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்கிற மாதிரி இருக்கும். யாராவது ஒருத்தனை பார்க்குறீங்களா, அவங்கள்ட்ட இருக்க மைனஸை நினைக்காதீங்க. பிடிக்காட்டாலும் நீங்கள் பேசாமல் விட்டுருங்க. அவங்க இப்போ பேசுகிறப்ப நீங்கள் நல்லா பேசுங்க. குருச்சரணம். இந்த உலக மக்கள் இதை கேட்டுக்கிட்டு இருக்க ஆசையான அன்பான அறிவான செல்லங்கள், என்னுள் கரைந்த எனது ரேக்கி குழந்தைகள் எல்லாரும் எல்லா வளமும் பெற்று நீடூழி வாழணும்னு வேண்டிக்கிறேன். இப்போ ஒரு முக்கியமானது என்ன, ஒற்றுமைங்கிற ஒரு, அதாவது கணவன் மனைவி ஒற்றுமை, சகோதர ஒற்றுமை, அது மட்டும் இல்லை, மனதில் நிம்மதி இல்லையா, சந்தோஷம், அன்பு, பாசம், காதல், கனிவு, ஹார்ட் சக்கரா, புரிஞ்சுதா? இது எல்லாமும் நமக்கு எப்படி கிடைக்க போகுதுங்கிறது தான் இப்போ நான் உங்களுக்கு பேச போகிறேன். இப்போ நான் நிறைய ஏஞ்சல்ஸை பற்றிலாம் சொல்லியிருக்கேன். அப்போ ஏஞ்சல்ஸோடைய எல்லா சிஜில்ஸும் அவங்களுக்கு வேண்டிய வந்து நீங்கள் எல்லாம் என்ன சொல்லுவீங்க, அதை what you say, அதை சிம்பிள்னு சொல்லுவீங்களா, அது அவைலபிளாக இருக்குது எனர்ஜினஸில். நான் எதெல்லாம் ஏஞ்சல்ஸை பேசியிருக்கிறோம் அந்தந்த ஏஞ்சலோடைய எல்லாமும் அதோடைய செட்டாகவே எனர்ஜினஸில் கிடைக்கும். அது ஒன்று. இப்போ நம்மளுடைய ஒற்றுமைக்கு, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு முக்கியமாக மற்ற எல்லா ஒற்றுமைக்கும் லவர்ஸ்க்கு எல்லாத்துக்குன்னா வெஸ்தசானியல் அப்படிங்கிற ஒரு ஏஞ்சல் இருக்காப்புல. இந்த ஏஞ்சலை கூப்பிட்டிங்கன்னா அவங்களுக்கு இந்த நெருக்கடியான நிலைமைகள் வராது. ரெண்டு பேருக்கு லவ் பண்ணியிருப்பாங்க, பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் பேச மாட்டாங்க. ஏதாவது ஒரு ரீசன் மனசில் வச்சு அந்த பையன் பேச மாட்டான், ஏதாவது ஒரு ரீசன் வச்சுக்கிட்டு இந்த பொண்ணு பேச மாட்டான், இல்லை அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போ வெஸ்தசானியல் கூப்பிடணும். அது மட்டும் இல்லை, ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்கிற மாதிரி இருக்கும் ரெண்டு பேரும். எப்போ பார்த்தாலும் கணவன் வந்து மனைவி மேலேயும் மனைவி வந்து கணவன் மேலேயுமே எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒற்றுமையே இருக்காது. எனக்கு தெரிஞ்சு 25 வருஷம் ஒற்றுமையாக இருந்தாங்களா சேர்த்துக்காங்க கண்ணுங்களா, அடடடடா என்னதான் பண்ணாங்களோ அப்படி அந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்க. ஒரு சாகர மணிக்கு போய் ரேக்கி காப்பாற்றி அந்த நேரம் அவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையானாங்க. இதுதான் வாழ்க்கை, புரிஞ்சிச்சா? அப்போ தான் இல்லை அத்தனை வருஷத்தை வேஸ்ட் ஆகிட்டாங்கன்னு ஏன் கவலை இல்லை. வந்து அவங்க கன்ஃபஸ் பண்ணாங்க மீட்டிங்கில், 100 பேருக்கு மேலே இருக்க மீட்டிங்கில். சரி, இப்போ சொல்லுவோம், இந்த வெஸ்தசானியில் வந்து நீங்கள் கூப்பிடுங்க. அவங்களுக்கு வந்து நம்பர் இருக்குது, நான் நம்பர் எப்பவுமே சொல்லியிருக்கேன். இதை வந்து என்ன பண்ணுன்னா ரோஸ் குவார்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டோனோட நீங்கள் கம்பைன் பண்ணணும். இந்த ரோஸ் குவார்ட்ஸ் என்னென்னலாம் இருக்குது பாருங்கள். இந்த டக்ஸ் இருக்கு இல்லையா, இது கிடைச்சா நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க, எனர்ஜிஸில் கேட்டு பாருங்கள். இந்த டக்கு என் வீட்டில் பெருசாக என் டாட்டருடைய பெட்ரூமில் வச்சுருப்பேன். இல்லை என் ரூமில் இருந்து சின்னதாக வச்சுக்கிட்டேன். எனக்கு என்ன, நீங்களாம் தான் என்கிட்ட நல்லா இருக்கணும், அதை தவிர எனக்கு ஒன்றும் இல்லை இல்லையா, நம்ம வாழ்கிற சன்னியாசி வாழ்க்கைக்கு இது போகணும் அப்படின்ட்டு. ரோஸ் குவார்ட்ஸ் முதல்ல அபண்டன்ஷியா, இந்த பிங்க் கலர் இருந்தால் அபண்டன்ஷியா. இந்த அபண்டன்ஷியானா உங்களுக்கு எல்லாமும் கொண்டாந்து கொட்டும். இது பேர் கார்னுகோப்பியான்னு பேர். இதில் எல்லா பணம் என்ன வேணுமோ அது எல்லாமே கொட்டும். அது வேறு கண்ணு முடிக்கணும். ஏன்னா நான் கொட்டுறது எனக்கு தெரியக்கூடாது. இப்படி பார்த்தீங்கன்னா கண் திறந்துருக்கும். ஆனால் பாருங்கள், நான் கொட்டுறது யாருக்கும் தெரியக்கூடாது, எனக்கே தெரியக்கூடாதுன்னு கொட்டிக்கிட்டே இருக்குமா. அதுதான் இது. அடுத்தது என்னென்னா, உங்களுக்கு டக்கு இல்லை, அதை நீங்கள் எனர்ஜி நெஸ்ட்டில் கேளுங்க. அடுத்தது என்ன, angels. Rose quartz angel is very important. புரிஞ்சா கண்ணுங்களா? அடுத்தது ரோஸ் குவார்ட்ஸ் பிரமிட், என்ன பிரமிட்ஸு. அதுக்கப்புறம் இந்த வந்து நம்மளுடைய stones, grid stones, big stone, இது கிரிட் ஸ்டோன்ஸு, பிரமிட்ஸு, இதெல்லாம் டேரெக்டாக இருக்குது. குட்டி குட்டி ஏஞ்சல்ஸ் இருக்குது. ரொம்ப பெருசாக வாங்க முடியாம குட்டி ஏஞ்சல் வாங்கிக்க வேண்டியதான். அடுத்தது வந்து நம்மளுடைய ரோலர். ரோலர் இது வந்து எப்படின்னா பாருங்கன்னா, ஆஹா இப்படித்தான் கொடுக்கணும். இதை இப்படிலாம் பண்ணக்கூடாது, இப்படி கொடுக்கணும். நீங்கள் இதை இந்த ரோலர் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி பண்ணணும். புரிஞ்சுதா? இது மட்டும் இல்லை, இது நல்லா அழகாக கொடுக்கும். இந்த பிம்பிள்ஸ் இருக்கவங்க இது கட்டாயம் வாங்கி வச்சுக்கணும் கண்ணுங்களா, நல்லா வந்து க்யூரேட்டிவாக இருக்கும். அடுத்தது வந்து இந்த ஒன்று இருக்குது. இது எப்படின்னா, இதுக்கு எனக்கு பேரே வந்து இது கிடையாது. இது வந்து இந்த நீளமான பகுதி வந்து கீழே இருக்கணும், சின்ன பகுதி மேலே இருக்கணும். நீங்கள் ஏதாவது க்ரீம் போடுறீங்கன்னா இப்படி கொண்டு வரணும். அப்போ இந்த டாடை வந்து ஓல்டேஜை காட்டாது. இப்படி இப்படி கொடுக்கணும். அது அப்படியே நம்ம ரெட்டாகும். இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நம்மளுடைய பியூட்டி வந்து மெயின்டைன் ஆகும். இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்களாமான்னு என்னை கேட்காதீங்க, புரிஞ்சுதா? அடுத்து ஒரு ரோஸ் குவார்ட்ஸில் ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பரை இப்போ ஒரு நம்பர் நான் கொடுத்துருக்கேன், 2855555901, 2855555901. இது வந்து எப்படின்னா, ஒரு கணவன் மனைவி ஒத்துமையாக இருக்கணும். அவங்க என்ன பண்ணணும், தண்ணியில் போட்டு சாப்பாட்டுல எல்லாம் போட்டு வீட்டுக்காரர் கொடுத்தணும், மனைவிக்கும் சொல்லிடணும். ஏய் இந்த உனக்கு நிறையாவே சொல்கிறேம்மா, அந்த அம்மா சொல்லிச்சு ஒரு நம்பரு 2855555901, நீ கோவத்துலேருந்து வெளியே வா அப்படின்னு சொல்லிடுங்க. புரிஞ்சுதா? காரணமே இல்லாமல் கோச்சுக்குவாங்க. அதெல்லாம் நான் நிறையா பார்த்துட்டேன். புரிஞ்சிச்சா? 528432111. இது பின்னால் லவ் சிம்பிள், இது நிம்மதியாக இருக்கிறதுக்காக இது. அதுக்கப்புறம் என்னென்னா ரோஸ் குவார்ட்ஸ் மாலை. இது பெண்கள் எல்லாரும் வச்சுக்க வேண்டிய விஷயம். ரோஸ் குவார்ட்ஸ் மாலை ஏன் ஆண்கள் கூட தான் வச்சுக்கலாம், what இது இல்லை. ரோஸ் குவார்ட்ஸ் ஸ்டோன் வந்து வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது. நான் ஒரு காலகட்டத்தில் ரோஸ் குவார்ட்ஸ் வந்து கிடைக்காம கூட இருந்துச்சு. ஏன்னா அந்த மைன்ஸில் வந்து ரோஸ் குவார்ட்ஸ் இல்லாமல் போயிடுச்சுன்னு சொன்னாங்க. இப்போ வந்து ஆர்டிஃபிஷியல்ஸ் நிறையா வருது. நாங்கள் வந்து ரொம்ப அதாவது இத்தனை வருஷமாக வாங்குறவங்ககிட்ட ஒரிஜினலாக வாங்கி ரோஸ் குவார்ட்ஸ் இருக்குது. அது என்னென்ன அவைலபிளாக இருக்கோ அதில் நீங்கள் வாங்கிக்கலாம். நான் வந்து எனக்கு ஒரு பாக்ஸ் கிடச்சது, ஆனால் இது ஃபாரின்லேருந்து வந்துச்சு ஒரு பாக்ஸு. அதுக்குள்ளே எழுதி போட்டு வச்சுருப்பேன், ரேக்கி சேனல்ஸ்லாம் நல்லா இருக்கட்டும், அவங்களாம் ஒத்துமையாக இருக்கட்டும் அப்படின்னு போட்டு வச்சுருப்பேன். எல்லாமே உங்களுக்காக தான் ப்ரே பண்ணுவேன் கண்ணுங்களா. இந்நேரத்துக்கு அப்புறம் போய் நான் ப்ரே பண்ணுறேன்னா கூட என் பிள்ளைகளாக நல்லா இருக்கட்டும் அப்படின்ட்டு. ஏன்னா எல்லாரும் யாராவோட கம்பைன் ஆகிருக்கீங்களே, நம்ம இனிஷியேஷன் கொடுத்துருக்கோம் இல்லையா, அப்போ நிச்சயமாக யாராவோட கம்பைன் ஆகிருப்பீங்க. அப்படி இல்லாமல் கொடுக்கவே முடியாது. அதே சமயம் உங்களை பாதிக்கிறது என்னையும் கொஞ்சம் பாதிக்கணும்னு நீங்கள் மறந்துடவும் கூடாது. சம்டைம்ஸ் என்ன ராமகிருஷ்ண பரமஹம்ச வாங்கலையா, ரமண மகரிஷி வாங்கலையா, நான் என்ன புதுசு என்ன, நான் என்ன பிரமாதமாக என்ன?
அதெல்லாம் இருக்கத்தான். அதுவும் உங்கள் ஆறா கூட விளையாடுற ஆள் நாங்கள்லாம் ஆறா கூட விளையாடணும் இல்லை? அப்போ நிச்சயமாக அதெல்லாம் நடக்கும். புரிஞ்சுதா? இந்த ரோஸ் குவார்ட்ஸில் வந்து ஆர்கனைட் பிரமிட் இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லைங்களா? இந்த ஆர்கனைட் பிரமிட் இருந்தால் விட்டுறாதீங்க. இந்த ரோஸ் குவார்ட்ஸ் ஆர்கனைட் பிரமிட் கிடச்சதுன்னா உடனே அதை வாங்கி வைங்க. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல். ஏன்னா ஆர்கானிக்னால அது இன்ஆர்கானிக் ஆர்கானிக் எல்லாமே சேர்ந்து அதில் வந்து என்ன இருக்குன்னா அந்த பீசோ எலக்ட்ரானிக் பவர் இருக்கிறதில்ல. அதனால் அது ரொம்ப ரொம்ப இது பெஸ்ட் வந்து என்னென்னா அது வந்து ஆர்கனைட் பிரமிட்ஸ். அது எல்லாமே மேல் நோக்கி பவரை கொடுக்கும். சாதாரண பிரமிடில் கீழ் நோக்கி கொடுக்கும், இது மேல் நோக்கியும் கொடுக்கும். அதனால் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை விட நான் அன்பாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நிறைய கர்மா கிளியரன்ஸ் ஆகும். யார்கிட்டயா பேசுகிறப்ப நல்ல வார்த்தைகளை பேசுங்களேன். இல்லை பேசுறது நல்லதாக பேசிடலாமே, அது என்ன கஷ்டம், காசா பணமா அப்படிங்களா, நல்லா இருக்குங்க, அதுக்கு என்னங்க நல்லா இருக்குங்க சொல்லிட்டு போக வேண்டியதானே. இல்லை அதை விட்டுவிட்டு நொல்ல அதில் நொல்ல இதில் நொல்ல யாராவது ஒருத்தனை பார்க்குறீங்களா அவங்கள்ட்ட இருக்க மைனஸை நினைக்காதீங்க, பார்க்காதீங்க. அவங்கள்ட்ட இருக்க வந்து ப்ளஸ்ஸை மட்டும் பாருங்கள். இவங்க எவ்வளோ ப்ளஸ்ஸாக இருக்காங்க அப்படி மட்டும் பார்க்கணும். அப்போ உங்களுக்கு பிரச்சனையே வராது. அவங்க எவ்வளோ எத்தனையோ இருக்கும், எத்தனையோ பிரச்சனைகள் உரிய ஆளுகளாக இருப்பாங்க. அவங்கள்ட்ட இருக்க ப்ளஸ்ஸை மட்டும் எடுத்து சாமி அதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருங்க. டெய்லி நன்றி சொல்ல பழகுங்க. நன்றி நன்றி நன்றி. இல்லை போய் பாத்ரூமில் உட்காந்தா அந்த யூரினரி இது கிட்னி, அப்புறம் வந்து என்ன ஆகும் யூரிட்டரு, அப்புறம் பிளாடரு, அப்புறம் யூரித்ரா, இந்த நாலு வேலை செய்யணும். அந்த நாளுக்கு ஒரு தேங்க்ஸை சொல்லிட்டு போயிடலாமே. அது என்ன பிரச்சனை வந்தாலும் எத்தனை பேருக்கு டயாலிசிஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. நமக்கு அப்படி இல்லைங்கனாலும் அதை விட்டுறக்கூடாதுல்ல. ஒரு நன்றி கிட்னிக்கு, ரத்தத்துக்கு ஒரு நன்றி. நான் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிடுவேன். ஏன்னா 75 வயசு நமக்கு இவ்வளோ வேலை செஞ்சால் பெரிய விஷயம் அப்படின்ட்டு. புரிஞ்சா கண்ணுங்களா? So what I'm telling is நன்றி, ரோஸ் குவார்ட்ஸ் மறக்காதீங்க. அப்புறம் வெஸ்தா சனியல் வந்து இதையும் மறக்காதீங்க. இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி நீங்கள் எல்லாரும் அன்போட பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட அன்பாக இருங்க, உங்கள் சொந்தங்கள்ட்ட அன்பாக இருங்க. பிடிக்காட்டாலும் நீங்கள் பேசாமல் விட்டுருங்க. அவங்க இப்போ பேசுகிறப்ப நீங்கள் நல்லா பேசுங்க, அது போதும். உங்களால் முடிஞ்சதை உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. இவங்கள தான் எவ்வளோ கோடி பணம் இருக்கேன், நான் ஏன் செய்யணும் அப்படி கிடையாது. அவங்க கோடியானா இருக்கட்டும், உங்களால் முடிஞ்ச ஒரு சாக்லேட் வாங்கி கொடுத்த முடிஞ்சால் வாங்கி கொடுங்க. Okay, I love you all my lovely children. Good லக்னா என் செல்லங்களே வைரங்களே. பைடா செல்லங்களே.